நிதி கொடுக்கலன்னா ஜிஎஸ்டியில் நீங்கள் உங்கள் பங்கை கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறீங்க. கல்விக்கு நிதி கொடுக்குறீங்கன்னா அது புதிய பாடத்திட்டத்தை நீங்கள் அது பண்ணால் தான் அந்த நிதி. புதிய பாடத்திட்டம் வேணான்ட்டீங்கன்னா எந்த மூஞ்சியோட வெக்கம் இல்லாமல் போய் நிதியை கேட்குறீங்க? உங்களுக்கு ஒரு பாடத்திட்டம்னு வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துவீங்க. அதுக்காகத்தான் நீங்கள் புதிய பாடத்திட்டத்தை ஏற்க மறுக்கிறீர்கள். அப்ப புதிய பாடத்திட்டம் எங்களுக்கு என்ன, இப்போ நமக்கெல்லாம் என்ன வந்தது? அது வந்து ஒரு அறிவாளி விடுவார். பழனிவேல் தியாகராஜன் பசங்களெல்லாம் எங்கே படிக்க வைக்கிறாருன்னு கேளுங்க. இவர் மட்டும் லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வருவாராம். இங்கே இருக்கிறவன் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டணுமா? இவர் வந்து இங்கேயே ரெண்டு மொழி படிப்பானா? நீ யாரியா, உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்போ தேச துரோக கட்சியை சேர்ந்தவர்கள் இவர்கள். இவங்களுக்கெல்லாம் நாட்டுப்பற்றுங்கிறதே இருக்காது. இவங்கெல்லாம் கல்வியை பற்றியும் அடிப்படை விஷயத்தை பற்றியும் பேச முடியுமா? பேசலாமா? தியாகராஜன் வந்து ஏதாச்சும் நல்ல பதவி மந்திரி கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்காக ஜால்ரா அடிக்கிறாரு கல்வி விஷயத்தில் அப்படிங்கிறது. அவர் ஆதாரத்தோட நிறுவிங்க. கம்யூனிஸ்ட்காரன் வெக்கம் இல்லாமல் 40 கோடி 50 கோடி பிச்சை வாங்கிட்டு இருக்காது திமுக எலெக்ஷனில் நிற்கிற நீங்கள் எல்லாம் கம்யூனிசத்தை பற்றி பேசலாமா?
நாடாளுமன்றத்துல பிஎஃப்சிக்கு நாங்க திட்டத்தை கையெழுத்தே இடல, மத்திய கல்வித்துறை அமைச்சர் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி திமுக எம்பி வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்களா சார்? சட்டப்படி இது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குவா சார்? இங்க
அதாவது நீங்கள் நல்லா யோசிங்க. ரவுடித்தனம் ஒருத்தன் பண்ணுறான்னு வைங்க, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, ரவுடித்தனம் அவங்களுக்கு ரவுடித்தனம் பண்ணின அனுபவம் இருந்தால் எதிர்ப்பாங்க, இவங்களோட திரும்பி அடிப்பாங்க. ஆனால் பார்லிமெண்ட்டை பொறுத்தவரை இந்தியா பார்லிமெண்ட்டில் அடிதடிங்கிறது எப்போவுமே நடந்ததில்லை. கோஷம் போடுவாங்க, வெளிநடப்பு செய்வாங்க, இதுதான் நடக்கும். கெட்ட வார்த்தையில் பேசுகிறது இதெல்லாம் வந்து பார்லிமெண்ட்டில் நடந்தது. இங்கிருந்து சமூக விரோதிகள் கூட்டம் போயிருக்கான் நம்ம திமுக எம்பிகள். இவன் இப்போ பேசுகிறதெல்லாம் போடாங்கிறான், வாடாங்கிறான், மந்திரியெல்லாம் டேங்கிறான், இதுங்கிறான். பொய்யோ சரியா பதவி ஏற்றுக்கையா, உறுதிமொழி இந்திய அரசியல் சட்டத்தில் உறுதிமொழி எடுத்து பதவி ஏற்றுக்கையான்னா அந்த 540 எம்எல்ஏல எல்லா பேரும் எப்படி போய் எடுக்கிறான்? எம்பி 540 எம்பியில் எல்லா பேரும் எப்படி போய் பதவி ஏற்கிறான்?
எம்பிக்கள்
இந்திய அரசியல் சட்டத்தின்பால்னு பதவி ஏற்கிறான். இங்கிலீஷில் எடுக்கிறான், ஹிந்தியில் எடுக்கிறான், நீ தமிழில் எடுக்கிற, ஓகே பரவாயில்ல, தமிழில் அலோவ் பண்ணுறாங்க, எடுக்கிறான். ஆனால் இந்த இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு இதாச்சும் எந்த ஒரு மாநிலத்திலேயாவது ராகுல் காந்தி வாழ்கன்னு சொல்லி பதவி ஏற்றானா? இல்லை BJP-காரன் மோடி வாழ்கன்னு சொல்லி பதவி ஏற்றானா? இந்த சமூக விரோதிகள் குரூப்பு போய் உதயநிதி வாழ்கங்கிறான் பதவி ஏற்கும்போது உதயநிதிக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க. அப்போ அந்த இதில் இருக்கக்கூடிய இந்தியா பூரா அதை பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் தமிழ்நாட்டை என்ன நினைப்பாங்க? எங்கே போய் வாழ்கன்னு சொல்கிறான்? இதனோ பொதுக்கூட்டமா இல்லை மாநாடா?
ஒரு பார்லிமெண்ட் உள்ளே போய் பண்ணால் அப்போ நீ வந்து நாகரிகமற்றவன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீ நாகரிகமானவனாக நடந்துக்கிற, போடா வாடாங்கிற. கனிமொழி பாருங்க எவ்வளோ கீழ்த்தரமா. அவர் என்ன சொன்னார்? திமுக எம்பிகள்லாம் நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு இதுலேயே வீடியோலேயே தெரியுது. கனிமொழி வெளியில் வந்து தமிழக மக்களை அவமதித்தார்கள்னா என்ன அர்த்தம்? உங்களை அவமதிச்சா தமிழ் அப்போ ஊரை ஏமாத்துறது அண்ணன் நீங்கள் விடலை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவன் எவனுமே ஏமாளி இல்லை, அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் தான் பொய் சொல்கிறீங்கிறத புரிஞ்சுக்கிறான். ஸோ அதனால் இவர்களுக்கு அங்கே இருக்கிறவங்க ஈடு கொடுக்க முடியாது. கருணாநிதி கொண்டு வந்தது இந்த கலாச்சாரம். இது வந்து 1971லேருந்து தமிழ்நாடு சட்டசபை குட்டிச்சவராக போச்சு. இன்றைக்கி பார்லிமெண்ட் குட்டிச்சவராகுது. 71ல் சட்டசபை குட்டிச்சவராச்சு. எம்ஜிஆர் 77ல் முதலமைச்சர் வரும்போது இதே துரைமுருகன் வேஷ்டியை ஊத்துட்டு அன்றவேளோட சட்டசபையில் சுத்தினாரா இல்லையான்னு கேளுங்க. மும்மூர்த்தின்னு வச்சுருந்தாங்க. காசுப்பு, ரஹ்மான் கான், ஓகே, இவர் துரைமுருகன், இவங்கெல்லாம் வேஷ்டியை ஊத்துட்டு ஜட்டியோட பெஞ்ச் மேலே ஏறி ஏறி குதிச்சு போனவங்களாச்சே. பார்லிமெண்ட்டு இன்னைக்கு தான் பார்க்குது இந்த கொடுமையை. உள்ள பெண்ணுன்னு பார்க்காம ஜெயலலிதா சேலையை பிடிச்சி உருவனா இதே சட்டசபைக்குள்ள. நம்ம சட்டசபை நடந்தது மாதிரி இது கேவலமான விஷயம் எங்கேயுமே நடந்தது இல்லை. இதற்கு வித்துட்டவன் திமுக. அவன் ஜீனே அதுதான். அவன் இப்போ போய் பார்லிமெண்ட்லேயும் இதை ஆரம்பிச்சிருக்கான். அங்கே இருக்கிறவங்க இப்படி காட்சிகள் எல்லாம் பார்த்ததில்லை, எல்லாம் ஃபேஸ் பண்ணதே இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, திணறாங்க. மன்னிப்பு அவங்களே, இவன் தப்பு பண்ணதுக்கு அவங்களே மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ எதுக்கு வந்து போய் குதிக்கிறான், வெளியில் இதெல்லாம் எரிக்கிறான் உருவ பொம்மையை, எதுக்கு அங்கே போய் போராட்டம் பண்ணுறான், கூச்சல்றான்? அதில் பாருங்க வைகோ அது கனிமொழிகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
வைகோ அவர்கள்.
இவ்வளவு கீழ்த்தரமான அரசியல்வாதியை இந்தியாவிலேயே பார்த்துருப்பீங்களா? அவர் தர்மேந்திர அவர் என்ன சொன்னார், இந்த தமிழ்நாடு எம்பிக்களில் வந்து அன்சிவிலைஸ்டுன்னு சொல்கிறாரு, நாகரிகமற்றவங்களுக்கு. ஆனால் இவர் வைகோ கனிமொழிட்ட மன்னிப்பு கேளுனா இவர் யாருக்கு விசுவாசம்? இவர் விசுவாசத்தை இவர் காட்டிக்க வேண்டியதுதான். இவர் விசுவாசத்தை வந்து ஒரு மத்திய மந்திரி போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல்வாதிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதனால இவங்க நடந்துன அத்தனை விஷயமே சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவு, தமிழ்நாட்டுக்கே கெட்ட பேர், காரி துப்புவான், இவ்வளோ மோசமாக இருக்காங்களடா தமிழ்நாடு எம்பிகள்னு. அதனால இது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த சமூக விரோதிகள் இந்த கூட்டங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
இன்னைக்கு இந்தியா பூரா தெரிஞ்சு போச்சு. இதில் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு தான் தலைகுனிவு.
ம்.
அதனால் இவர்கள் மேல் தான் எல்லா தப்புமே எப்பவுமே.
ம்.
இன்னைக்கு எதுக்கு பெருசாக்குறான்னா, இடியில் வந்து எதையும் அரெஸ்ட் பண்ணிடுவானோ மறுபடியும், அதை திசை திருப்பணுங்கிறதுக்காக இந்த பார்லிமெண்ட் இதை பெருசாக்கி பெரிய லெவலில் கூச்சல் போட்டு பிரச்சனையாக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கருத்து.
இல்ல, மத்திய அமைச்சர்கள் தொடர்ந்து தமிழகத்தையும் தமிழக மக்களையும் முதல்வரையும் சரி வஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் பேசியதாக கனிமொழி அவர்கள் வந்துட்டு பேசுறாங்கல்ல சார். இது
என்ன வஞ்சிக்கிட்டு இருக்காங்க? வஞ்சி
ரொம்ப அதாவது தேவையான நிதியை கொடுக்க மாட்டேறாங்க, ஆனா தமிழ் வந்துட்டு தமிழ் மொழி இழிவுபடுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தானே சார் சொல்றாங்க.
என்ன நீ தமிழ் மொழி எங்கே இழிவுபடுத்தினாங்க?
ம்.
அவங்க தமிழக எம்பிகளை தானே இழிவுபடுத்தினாங்க. கூச்சல் போட்டதெல்லாம் உதயநிதி வாழ்கன்னெல்லாம் சொன்னால் அவன் சொல்லுவானா இல்லையா? நீ நாகரிகம் இல்லாதவன்னு சொல்லுவானா இல்லையா?
ம்.
அப்போ யாரையுமே இழிவுபடும், உங்களை தான் இழிவுபடுத்தும். அதனால் அதில் வந்துட்டு நீங்கள் அதை தமிழ் மொழியை இழிவுபடுத்த, தமிழ் மொழியை அவங்க ஒன்றும் பண்ண புதிய நிதி கொடுக்கலன்னா ஜிஎஸ்டியில் நீங்கள் உங்கள் பங்கை கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறீங்க. கல்விக்கு நிதி கொடுக்குறீங்கன்னா அது புதிய பாடத்திட்டத்தை நீங்கள் அது பண்ணால் தான் அந்த நிதி. புதிய பாடத்திட்டம் வேணான்ட்டீங்கன்னா எந்த மூஞ்சியோட வெக்கம் இல்லாமல் போய் நிதியை கேட்குறீங்க? நீங்கள் தான் நடைமுறைப்படுத்த மாட்டேன்ட்டீங்கல்ல, ரெண்டு மொழி கொள்கையை தான் பண்ணுவேங்கிறீங்கல்ல, தமிழ்நாடு பாடத்திட்டத்தை தான் பண்ணுவாங்கிறீங்களே, எந்த மூஞ்சியில் வெக்கமாக இல்லை உங்களுக்கு? வெக்கம் இல்லாமல் அங்கே போய் என் பிச்சை கேட்குறீங்க. அவன் தான் சொல்லிட்டான்ல, பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸு புது பாடத்திட்டம் இதை பின்பற்றினா தான் உங்களுக்கு வந்து நிதின்னு சொல்லிட்டான். அதை பின்பற்ற மாட்டேன், ஆனால் எனக்கு நிதியை மட்டும் கொடுன்னா எனக்கு இதுவா உங்களுக்கு பைத்தியம் முடிஞ்சு போச்சா? எப்படி கொடுப்பான்? உங்களுக்கு வேண்டிய நிதி தான் ஜிஎஸ்டியில் கணக்கு போட்டு வாங்கிடுறீங்களே, உங்களுக்கு இத்தனை சதவீதம், மத்திய அரசாங்கத்துக்கு இத்தனை சதவீதம்னு வந்துருச்சு. அதனால் நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் பொய். அதை நீங்கள் தான் சொல்கிறீங்களா, 10,000 கோடி கொடுத்தாலும் புதிய பாடத்திட்டத்தை இது பண்ண மாட்டோம்னு சொல்லி, அப்புறம் எதுக்கு வெக்கம் இல்லாமல் போய் 2000 கோடியை கேட்குறீங்க? இப்போ நடத்துங்க, நீங்கள் புதிய பாடத்திட்டத்தை முடிக்காமல் உங்கள் பாடத்திட்டத்தை நடத்துங்க.
இல்ல மும்மொழி
ஈவேராவை பற்றி சிலபஸில் கொண்டு வாங்க, ஈவேரா நல்லவர் வல்லவர்னு கொண்டு வாங்க. கருணாநிதியை பற்றி கொண்டு வர்றீங்க. இது அவர் எழுதின புக்கு வனவாசத்தில் இருக்க கண்ணதாசன் எழுதினார்ல, அதெல்லாம் நீங்கள் படைப்பு இதில் கொண்டு வாங்க பாடத்திட்டத்தில், உங்களை ஒத்துக்கிறேன். ஆனால் கருணாநிதி நல்லவர், ஊழல் செய்யாதவர், நேர்மையானவர்னு பொய்யை சொல்லி பாடத்திட்டத்தில் சேர்ப்பீங்க. இதெல்லாம் வந்து புதிய கல்வி திட்டம் வந்தால் சாத்தியமில்லை. இந்த உங்கள் இந்த இதை வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு பாடத்திட்டம்னு வச்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றுவீங்க. அதுக்காகத்தான் நீங்கள் புதிய பாடத்திட்டத்தை ஏற்க மறுக்கிறீர்கள். அப்படி புதிய பாடத்திட்டம் எங்களுக்கு என்ன, இப்போ நமக்கெல்லாம் என்ன வந்தது? அது வந்து ஒரு அறிவாளி உருவாக்குனது. புதிய பாடத்திட்டம் ஒரு அறிவாளி, ஒரு கஸ்தூரி ரங்கன்னா ISRO chairman, அவர் தலைமையில் 10 கல்வியாளர்கள் சேர்ந்து இந்த பாடத்திட்டத்தை வைக்கலாம், உலக அளவில் இதுக்கு தான் வந்து வேலை வாய்ப்பு அதிகம்னு உருவாக்கியிருக்கான். கண்ணை மூடிட்டு நம்ம ஆதரிக்கிறோம். ஏன்னா படித்தவன் சொன்னான், நீ பூரா படிக்காத பயிலுங்க ஒருத்தனும் ஸ்கூலுக்குள்ளே போய் 10ஆம் கிளாஸு 11ஆம் கிளாஸ்ல எல்லாம் 10 மார்க்கு 20 மார்க்குன்னு ஃபெயில் ஆன பாருங்க. ஒரு மொபைல் ஃபோனை கூட ஆப்ரேட் பண்ண தெரியாது. ஒரு இதில் ஒரு ஆப்பில் போய் 5 வயசு பையன் செய்கிறது உங்கள் எவனுக்குமே தெரியாது. நீ சொல்கிறத போய் கேட்டால் உருப்படுமா? நாடு உருப்படுமா? மக்கள் உருப்படுவாங்களா? இல்லை ஸ்டூடெண்ட் உருப்படுவாங்களா? அதனால் மாணவன் எதை விரும்புகிறானோ, மாணவனின் பெற்றோர்கள் எதை விரும்புகிறார்களோ அதுதான் பாடத்திட்டமாக இருக்கணும். நீ விரும்புகிறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீ உன் குடும்பத்துக்கு மட்டும் CBSE வச்சுக்கிட்டு ஹிந்தி கற்றுக் கொடுப்ப, தமிழில் பேசுனா ஃபைன் அடிப்ப. ஆனால் நாட்டு மக்களுக்கு வரும்போது மும்மொழி பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீயும் படிக்கிறதில்லை ஹிந்தியை, மற்றவனை படிக்க விடாமல் தடுப்பதற்கு நீங்கள் யார் அப்படிங்கிறது தான் அந்த முட்டாள்களை நோக்கி நான் கேட்க விரும்பும் கேள்வி. இவர்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது இவன் உண்மையிலே முட்டாளா இல்லை முட்டாள் மாதிரி நடிக்கிறானான்னு கூட தெரியல, மாற்றி மாற்றி பேசுகிறாங்கல்ல.
இல்ல தோல்வியடைந்த ஒரு மாடலை கொண்டு வந்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாடல் கூட சேர்க்கிறாங்க. அதாவது அறிவுள்ளவர்கள் யாருமே வந்துட்டு மும்மொழி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு பழனிவேல் தியாகராஜன் சொல்றாருல சார், எப்படி பார்க்கறது?
பழனிவேல் தியாகராஜன் பசங்களெல்லாம் எங்கே படிக்க வைக்கிறாருன்னு கேளுங்க.
ம்.
இவர் மட்டும் லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வருவாராம். இங்கே இருக்கிறவங்க குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டணுமா? இவர் வந்து இங்கேயே 2 மொழி படிப்பானா? நீ யாரையா, உனக்கு என்ன தகுதி இருக்குது? தகுதியை பற்றி பேசலாமா? 30,000 கோடி கொள்ளை அடிச்சிருக்கான் 2 பேரும் சேர்ந்துன்னு சொன்ன ஆள் திரும்பி அவங்களுக்கு போய் உதயநிதியுடைய பையன் இன்ப நிதியை போய் விமான நிலையத்தில் போய் வரவேற்கிறீங்களே, வெக்கமா இல்லை? நீங்கள்லாம் ஒரு மந்திரின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு தன்மான சுயமரியாதை இருக்கா? 30,000 கோடி கொள்ளையடிக்கிறான்னு சொன்னால் கொள்ளையடிச்சவன் மகனையே போய் கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு மந்திரி பதவி கிடைச்சா போதுன்னு உட்காந்துருக்கிற ஆள் நீங்கள். நீங்கள் வந்துக்கிட்டு பாடத்திட்டத்தை பற்றி பேசுகிறீங்களா?
இருமொழி கொள்கை வெற்றி பெற்றிருக்காங்க
ISRO சேர்மன் கஸ்தூரி ரங்கனை விட நீங்கள் பெரியவரா? பெரிய விஷயம் தெரிஞ்சவரா? ஒரு இரவும் தெரியாது இவங்களுக்கெல்லாம். என்னென்னா லண்டனில் போயிட்டு வந்துட்டா. முதல்ல உனக்கு தமிழ்நாடு பொருளாதாரம் ஒழுங்காக தெரியுமா? தமிழ்நாடு பொருளாதாரத்தை பற்றியும் ஒழுங்காக தெரியாது. கருணாநிதி காலத்திலிருந்து எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலத்தில் பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரத்தை குட்டிச்சவராக்குனது யார் யாருன்னு நான் ஆதாரத்தோடு கொடுக்குறேன். பழனிவேல் தியாகராஜனுக்கு முதுகெலும்பு தான் முன்னாடி வந்து திமுகவால் தான் தமிழ்நாடு பொருளாதாரம் பெருசாச்சுங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்கள். இவர்களெல்லாம் ஜஸ்ட் தேச விரோத குடும்பத்தை சேர்ந்தவர்கள். பிடிஆர்லாம் யாரு தெரியுமா உங்களுக்கு? ஜஸ்டிஸ் கட்சின்னு சொல்லி தேச விரோத கட்சி, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதேன்னு சொல்லி வெள்ளைக்காரர்களுடன் கைகோர்த்தவர்கள் ஜஸ்டிஸ் கட்சி. அந்த ஜஸ்டிஸ் கட்சிக்கு தலைவராக இருந்தவர் உங்களுடைய தாத்தா பிடி ராஜன். அப்ப தேச துரோக கட்சியை சேர்ந்தவர்கள் இவர்கள். இவங்களுக்கெல்லாம் நாட்டுப்பற்றுங்கிறதே இருக்காது. இவங்கெல்லாம் கல்வியை பற்றியும் அடிப்படை விஷயத்தை பற்றியும் பேச முடியுமா? பேசலாமா? பெரிய இந்த குடும்பத்திலிருந்து வந்தவர்னு சொல்லிட்டு இன்ப நிதியை போய் விமான நிலையத்தில் வரவேற்றதுலேருந்து உங்கள் குடும்ப பெருமையை போயிடுச்சு. அதனால் பிடி தியாகராஜன் வந்து ஏதாச்சும் நல்ல பதவி மந்திரி கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்காக ஜால்ரா அடிக்கிறாரு கல்வி விஷயத்தில் அப்படிங்கிறது. அவர் ஆதாரத்தோட நிறுவிங்க. அவர் மகன்களோ இல்லை பிள்ளைகளோ இல்லை பேரன்களோ எங்கே படித்தாங்க, எந்த ஸ்கூலில் படித்தாங்கன்னு ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
சார். காசி தமிழ் சங்கத்திற்கு நிதி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்துட்டு பாஜக தமிழக மாணவர்களுக்கு வந்துட்டு அக்கறை காட்டவில்லை அப்படின்னு சொல்லி எம்பி சு வெங்கடேசன் வந்து சொல்றாரு சார். அண்டை மாநிலமான கேரளா பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி பினராயி விஜயன் அவர்கள் வந்து மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டு காசு வந்துட்டு பெற்றுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இங்க மட்டும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் வந்து வேற ஒரு கொள்கையில பயணிப்பதை எப்படி பாக்குறது சார்?
இவங்க தான் ஜெயிக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது தான் அந்த சு வெங்கடேசனா. அந்த திருப்பரங்குன்றதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த சிக்கந்தர் மலையை பற்றி புஸ்தகமே எழுதியிருக்காரு. சிக்கந்தர் மலை வரலாற்றை பற்றி புஸ்தகமே எழுதியிருக்காரு. அங்கே ஒரு இதுவே தர்காவே அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் புஸ்தகத்தில் எழுதியிருக்காரு. இன்றைக்கி அந்த சிக்கந்தர் மலை கான்ட்ரவர்சி பிரச்சனை வந்த போது வாயை திறந்தார் அவர். ஸோ பச்சோந்திங்க, நிறத்துக்கேற்ற மாதிரி இடத்துக்கேற்ற மாதிரி நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பச்சோந்திங்க அவங்க. அதனால் அவரெல்லாம் ஒரு இவங்கன்னு சொல்ல இது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. கம்யூனிஸ்ட்காரன் வெக்கம் இல்லாமல் 40 கோடி 50 கோடி பிச்சை வாங்கிட்டு திமுக எலெக்ஷனில் நிற்கிற நீ எல்லாம் கம்யூனிசத்தை பற்றி பேசலாமா? ஒரு காலத்தில் உண்டியல் ஏந்தினவன் தான் உண்மையான கம்யூனிஸ்ட்டு. இப்போ இந்த உள்ளே உட்காந்துருக்காருல்ல நல்ல கண்ணு, அவர் தான் உண்மையான கம்யூனிஸ்ட்டு. வெங்கடேசன் உண்மையான கம்யூனிஸ்டா?
எல்லா பேரும் பிச்சை வாங்கி 25 கோடி 30 கோடி 50 கோடின்னு எலெக்ஷன் டைமில் வாங்கிக்கிட்டு இப்போ வேலை பார்க்கும்போது உன் கம்யூனிஸ்ட வேதாந்தத்தை தூக்கி போட்டுரு. இனிமேல் நீ கம்யூனிசத்தை பற்றியே பேசாத. அந்த காலத்து கம்யூனிஸ்டுகளுக்கு தான் அந்த வேதாந்தம் வந்து சித்தாந்தம் பொருந்தும், உங்களுக்கெல்லாம் அது பொருந்தாது. நீங்கள் திமுகவோட கைக்கூலி. அங்கே பார்லிமெண்ட்டில் பின்னாடி உட்காந்துக்கிட்டு கனிமொழி பேசுனா டேபிளில் கை தட்டுறதுக்கு தான் நீங்கள் லாயக்கு. இப்போ தமிழச்சி தங்கப்பாண்டியன் பேசும்போது கைதட்டி சிரிக்கிறதுக்கு தான் லாயக்கு. கம்யூனிச கொள்கையெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கும் கம்யூனிச கொள்கைக்கும் எவ்வளவோ இடைவெளி வந்து விட்டது அப்படிங்கிறது தான் வெங்கடேசன் அவர் பேர்.
ம்.
அவரை பற்றி நம்ம கருத்து அதுதான்.